நான் உங்களுக்கு மாற்று உருவம் கொண்டு வந்திருக்கிறேன். அனைவரும் நலம் பெற, நானும் நலம் பெற. அனைவரும் என்னை பார்த்து கொள்ளுங்கள். என்னை குறை சொன்னவர்கள் இப்பொழுது அழகு முகம் என்று சொல்வார்கள். மக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள் நம் பெருமையை.
கைலாசநாதர் கோவில். நம்ம தாரமங்கலத்தை பெருமையை பற்றி நிறைய வீடியோஸ் அண்ட் ரீல்ஸ் எல்லாம் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருப்போம். இந்த ஒரு விலாகை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ம் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்துக்கிட்டே இருங்க தொடர்ந்து. நம்ம இப்போ நம்ம அணமேட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம அணமேட்டில் நம்ம முருகர் வேறு சிலை வேறு பயங்கரமாக வேலை நடந்துகிட்டே இருக்குது. கூடிய விரைவில் வந்து ஃபினிஷ் ஆயிரும். அடுத்தது நம்ம ஊர் தாரமங்கலத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு சிலையாக இருக்கும். அது சேலத்தில் இது ரெண்டாவது சிலையாக இருக்கும். இங்கே தான் கிட்டத்தட்ட ஃபினிஷிங் ஆகிக்கிச்சு. இன்னும் வந்து பெயிண்டிங் ஒர்க் மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். கூடிய விரைவில் எல்லாம் ஃபினிஷ் ஆகிடும். வாவ், செமையாக இருக்குப்பா. வா, எவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக செஞ்சுருக்காங்கப்பா. ஃபுல் வியூ இன்றைக்கி தான் தெரியுது. நெஞ்சில் சிவன் எவ்வளோ பிரம்மாண்டமாக செஞ்சுருக்காங்க. வா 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 வா, அல்டிமேட்டாக இருக்குது.
வணக்கம் சேலம் மக்களே. சேலத்தில் இரண்டாவது மிகப்பெரிய சிலையாக இருக்கும் இந்த ஒரு முருகன் சிலை. இந்த ஒரு சிலைக்கு முன்னாடி இன்னொரு சிலை வந்து மேக் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். முதல் முதல்ல நம்ம இன்ஸ்டாகிராமில் எடுத்து போட்டு ஒன் மில்லியன் அபோவ் போயிடுச்சு. நிறைய நெகட்டிவாக இருக்கட்டும், பாசிட்டிவாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் மக்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. அனைத்து மக்களும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. ஏன்னா இந்த அஞ்சு விரலும் நமக்கு ஒரே சமமாகவா இருக்குது? இல்லை இல்லை. இந்த மாதிரி ஐந்து விதமான மக்கள் இருப்பாங்க. ஆனால் நம்ம அப்பன் ஆறுமுகத்துக்கிட்ட யாராலையும் வந்து ஈடு இணையாக பேச முடியாது, நிற்கவும் முடியாது. கடவுளுக்கே இவ்வளோ சோதனைனா மக்களுக்கு இவ்வளோ சோதனை வரும் நினச்சி பாருங்கள். நம் தமிழ் கடவுள் முருகனை போற்றி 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 அழகன் அழகன் அழகன்னே நினச்சிட்ருக்கோம். நம்ம மனசில் எவ்வித அழகும் ஒரே அழகு அப்படின்னு நினச்சோம்னா எல்லா அழகும் அழகாக தான் இருக்கும், எல்லா உருவமும் அழகாக தான் இருக்கும். கடவுள் ஒருவனே, ஒரு உருவம் கொண்டவனே, அழகனே, அவ்வளோதான். அழகுங்கிறது நம் பார்வையில் மட்டும்தான் இருக்குது, மனசுலங்கிறது தான் கடவுள். இது எல்லாத்துக்குமே தெரியும். இவ்வளோ நாட்கள் நம் முருகனை நிறைய பேர் பழிச்சிட்டு இருந்தானுங்க. முருகனை அழகு இல்லை, முனீஸ்வரர் மாதிரி இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொன்னாங்க. பட் ஆனால் இப்போ இவ்வளோ அழகாக ராஜ அலங்கார ஒரு சிலை வடிவம் நம்பூர் தாரமங்கலம் சேலம் மாவட்டத்தில் இரண்டாவது சிலை இதுதான். எவ்வளோ அழகாக இருக்கிறாரு பாருங்கள், பாதமே அவ்வளோ அழகாக இருக்குது. இது முழு வடிவம் பெற இன்னும் வெகு சில நாட்களே உள்ளது. அது வரைக்கும் காத்துருங்க. நம்ம முருகனோட நெஞ்சில் சிவலிங்கமும் முருகனோட சிலையும் நெஞ்சில் இருக்குது. ராஜா அலங்காரத்தில் ஜொலி ஜொலிக்க போகிறாரு கூடிய விரைவில். இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் பகிர்ந்துக்கங்க. ஏன்னா நிறைய பேர் நெகட்டிவாக பேசினாங்க, எல்லாத்துக்கும் இது ஒரு பதிலடியாக இருக்கும். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோர் தென் வந்து பிளாக்ஸ் நம்ம ஊரை சுற்றியும் சரி, சேலத்தை சுற்றியும் சரி, நம்ம முருகன் அப்டேட்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும்.
ஃபைனலாக வந்து கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் பேஜாக இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நீங்கள் நல்லா இருக்கீங்களா ப்ரோ?
ரொம்ப வீடியோ எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ எடுத்தேன் ப்ரோ. இப்போ க்ளியராக இருக்குது, போய் பாருங்கள்.
ஆ
இப்போ க்ளியராக தெரியிற அளவுக்கு எல்லாம் எடுத்து விட்டுட்டாங்க.
Okay okay. Paint அடிச்சிட்டு இருக்காங்களா?
இப்போ நல்லா ஆ இல்லை, இதுக்கு மேலே தான் ஆரம்பிப்பாங்க.
பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்களா?
இன்னும் இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங் ஒர்க் கீழே இருக்குது.
ஆமாம்.
அதெல்லாம் வந்து வேலை முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் பெயிண்டிங் ஆரம்பிப்பாங்க ப்ரோ.
ஓகே ஓகே இப்போ நல்லா இப்போ கொஞ்சம் ஒரு டைம் ஒரு டைம் ரொம்ப டல்லாக போயிடுச்சு.
ஏங்க்கா கேமராக்கா?
இது என்னது? இது என்ன கேமரா? இது எடுக்கிறதுக்கா?
ம் ஆமாக்கா, இதை எடுக்க வந்தேன்.
இது எடுத்து செல்லுக்கு அனுப்புவீங்க?
ஆ
அனுப்பி
எல்லா செல்லுக்கும்
ஆமாங்க்கா, ஆமாம். ச இல்லை எல்லா செல்லுக்கும் இல்லை, இன்டர்நெட்டில் போட்டுருவோம், யூடியூப்பில் போட்டுருவோம். அது எல்லோரும் பார்க்குற மாதிரி.
புரியலையே.
யூடியூப் வீடியோ, ஃபோன்லாம் வீடியோ வருது இல்லைங்களா? வீடியோ பார்க்குறாங்களா?
சொல்லுங்க, அப்போ காட்டுங்க பார்க்கலாம். நானும் போர்டு வச்சிருக்கேன், போட்டு பார்க்கறதுக்கு தான் கேட்குறேன்.
வீடியோ அப்பப்போ வரும். இப்போ இன்னைக்குன்னு பார்த்து முன்னாடி காணும். ரொம்ப லாங் டிரைவ்லாம் போய் அதிகமாக போனீங்க போல.
ஆ முன்னே பண்ணிகிட்டு இருந்தேன் ப்ரோ. இந்தியாவே எண்பது பர்சன்டேஜ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் ப்ரோ.
எங்கேயோ எண்பத்தி நிமிஷம் வந்து பண்ணுறீங்க.
ஆமாம்,
இந்த மாதிரி யூடியூப் சொல்கிறீங்களா, இது சொல்கிறீங்களா?
யூடியூப்பில் தாங்க்கா.
அவர் தான் நம்ம எல்லாம் ஊருக்கார் எல்லாத்தையுமே நல்லா கோயிலுமே காட்டுவாரு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாம தான் அந்த கோயில் எடுத்து போட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
பயங்கர இதாக போச்சு.
நம்ம ரொம்ப இந்த சிலையோட இது
அந்த சிலையோட இது எடுத்து போட்டது நீங்கள் தானா?
ஆமாம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாம தான் போட்டது.
அது ஃபஸ்ட்டு போட்டு தான் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருதுன்ட்டு அப்புறம் திரும்ப இப்போ ரிட்டர்ன் போட்டு விட்டாரு. சார் போட்டு விட்டீங்களா?
ம் அது திருப்பியும் போட்டேன்.
ஆ ஓகே.
திருப்பி வரலையே.
திருப்பி போட்டிருந்தோம். இல்லை இப்போ போடலை, அது போட்டு கூட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் மேலே இருக்கும். சிலையோட வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி.
ஃபஸ்ட்டு போட்டது.
ஆ இப்போ இப்போ கட்டினதை போட்டாரு பாருங்க.
ம் இப்போ வந்து இப்போ வந்து இப்போ போட்டிருக்கோம்.
இப்போ கட்டினதை போட்டு விட்டாரு.
இப்போ திருப்பி எடுத்திருக்கேன், திருப்பியும் போடுவோம்.
இன்னைக்கு எடுத்தீங்களா?
ஆ, யூடியூப்பில் அருண் விஜய்னு போட்டிங்கன்னா வரும். யூடியூப்பில் ஆ அருண் விஜய்னு போட்டிங்கன்னா வரும்.
இவர் பேர் அருண். நல்லா ஹெல்மெட்டு கட்டுங்க, ரொம்ப இதாக இருக்கும்.
இல்லை, இது வச்சிருக்கீங்க என்னமோ கேமரா மாதிரி இருக்குதுன்னு சொல்லி கேட்டேங்க.
இவரெல்லாம் லாங் டிரைவ் அதிகமாக போவாங்க.
சரி ஓகே ப்ரோ, பார்க்கலாம்.
சரி ஓகே ப்ரோ, பார்த்து பார்த்து போங்க, பத்திரமா போங்க.
ம், டைம் ஸ்பெண்ட் பண்ணது நல்லா இருந்தது. நல்லா குளு குளுன்னு இடத்துல இல்லை. சரி பார்க்கலாம், மீண்டும் சந்திப்போம். பாய். நம்ம ஃபாலோவர் எங்கள் கோயில்கிட்ட மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் இன்னொருத்தரும் வந்திருந்தார். அந்த குழு குழுன்னு அந்த நிழல்கிட்ட நின்று இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தோம். இருக்கும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே நாங்களும் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்போ அங்கேருந்து இப்போ கிளம்பிட்டோம். கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. என்னமோ ஒரு சில டிப்ரெஷன், நிறைய பிரச்சனைகள்லாம் நம்ம வாழ்க்கையில் இருந்தாலும் இந்த மாதிரி நமக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு ஒரு நல்ல உள்ளங்களும் இருக்குது இல்லை. அவங்களோட பேசுனா சரி நமக்காக அவங்க நின்று நமக்கு ஒரு மரியாதை கொடுத்து பேசுகிறாங்க பண்ணுறாங்கன்னு அப்படியே ஒரு நிம்மதி, அவ்வளோதான். இன்னொருத்தர் கேஸ் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தார். ஆட்டோவை நிறுத்திட்டு வந்துட்டு பேசிட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அவரும் போனார். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது நம்ம வாழ்க்கையில். அந்த ஒரு ரெஸ்பெக்ட் அதுதான்.